ஹாய் நண்பா நண்பீஸ், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் அசோசியேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு சில முக்கியமான டெசிஷன் எடுத்திருக்காங்க. என்ன எல்லாமே டீட்டெயிலாக பார்க்கலாம். தமிழ்நாட்டை கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் டீச்சர்ஸோடைய நலனுக்காக பல ஆண்டுகளாக கோரிக்கையை முன்வைத்து வரும் ஜாக்டோ ஜியோ குழுவினர் பார்த்தீங்கன்னா நேற்று மாநில ஒருங்கிணைப்பாளர் கூட்டம் வந்து நடத்தியிருக்காங்க. இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு முழுவதும் உள்ள பல்வேறு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள், ஆசிரியர்கள், அரசு ஊழியர் சங்கத்துடைய பிரதிநிதிகள்லாம் கலந்து கொண்டிருக்காங்க. கடந்த சில ஆண்டுகளாக நிலுவையில் இருக்க கோரிக்கைகள் விஷயமா விரிவாக விவாதம் பண்ணியிருக்காங்க. அந்த கூட்டம் நடந்து முடிஞ்ச அப்புறமா அவங்க அறிக்கையில் வந்து என்ன போட்டிருக்குன்னா, கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் ஆகட்டும், டீச்சர்ஸ் ஆகட்டும், அரசு பணியாளர்களாகட்டும் கடந்த 4 வருஷங்களாக பல கோரிக்கைகள் முன் வைத்திருந்தாலும் அதில் பார்த்தீங்கன்னா சரண் விடுப்பு, அதான் ஏர்ன்டு லீவ் சரண்டர் பார்த்தீங்களா, அதை தவிர மற்ற எந்த முக்கிய கோரிக்கைகளும் அரசாங்கம் நிறைவேற்றவில்லை அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இதனால கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ், டீச்சர்ஸ் அவங்களுடைய உரிமைக்கான போராட்டத்தை மீண்டும் வலுப்படுத்த தீர்மானம் எடுத்திருக்காங்க. ஒரு சில அட்டவணையை வந்து வெளியிட்டிருக்காங்க, போராட்ட அட்டவணையை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன போட்டிருக்குன்னு பார்க்கலாம். அக்டோபர் 16ஆம் தேதி அனைத்து வட்டாரங்கள்லையும் கோரிக்கை அட்டை அணிந்து ஆர்ப்பாட்டம் நடைபெறும் சொல்லியிருக்காங்க. இதன் மூலமாக அரசாங்கத்துக்கு ஊழியருடைய கோரிக்கையை மீண்டும் வலியுறுத்த போகிறாங்க. நவம்பர் 18ஆம் தேதி ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தம் நடைபெறும் சொல்லியிருக்காங்க. இது வந்து அரசாங்கத்துக்கு எச்சரிக்கை நடவடிக்கையை அமையும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றால் காலவரையற்ற வேலை நிறுத்தம் செய்ய போகிறாங்க. ஸோ ஜாக்டோ ஜியோவுடைய முக்கியமான கோரிக்கை என்ன நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் மீண்டும் அமல்படுத்த வேண்டும், நியூ பென்ஷன் ஸ்கீம், அதுக்கப்புறம் அதுக்காக இப்போ ஃபார்ம் பண்ண குழு பார்த்தீங்கன்னா டோட்டலாக கேன்சல் பண்ணிவிட்டு டைரெக்டாக எந்த ஒரு குழுவும் ஃபார்ம் பண்ணாமல், எந்த ஒரு ரிப்போர்ட்டும் செக் பண்ணாமல் ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வரணும். சம்பள திருத்தம், நிலுவைத் தொகையெல்லாம் கரெக்டாக வழங்கணும். பணியிட மாற்றம், பதவி உயர்வு இது போன்ற கோரிக்கைகளை தாமதம் தவிர்க்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. டீச்சர்ஸுடைய பணி சுமை குறைக்கும் வகையில் புதிய நடைமுறைகள் அமல்படுத்த வேண்டும். ஒப்பந்த தற்காலிக ஊழியர்களுக்கு நிரந்தரமாக பணி வழங்கணும். சம வேலைக்கு சம ஊதியம் கொடுக்கணும். இது மாதிரி அவங்களோட நிறைய கோரிக்கைகள் இருக்குது. இந்த கோரிக்கைகளுக்காக தான் பார்த்தீங்கன்னா பல வருஷமாக போராடி வராங்க. ஆனால் ஏடிஎம்கே ஆகட்டும், டிஎம்கே ஆகட்டும், 2 பேர் யார் வந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த கோரிக்கைகள்லாம் கரெக்டாக வந்து பரிசீலனை பண்ணாமல் நிறைவேற்றாமல் இருக்காங்க. ஸோ இதுக்காக பார்த்தீங்கன்னா நிறைய போராட்டங்கள் நடத்த போகிறாங்க இனி வரும் காலங்களை. இல்லை முக்கியமாக பார்த்தீங்கன்னா காலவரையற்ற போராட்டம், அதாவது ஏடிஎம்கே பிரிவில் கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய புரட்சிகரமான போராட்டம் வந்து வெடிச்சிட்டு பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு போராட்டம் இப்போ டிஎம்கே பிரிவில் நடத்த போகிறாங்க. அது மேபி டிசம்பர் நவம்பரில் இருக்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பதிவு மூலமாக நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸ் காம் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.